வணக்கம். என் பேர் அச்சுதானந்தம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் மிட்டூர் அப்படின்ற ஒரு வில்லேஜில் இருக்கிறேன். கடந்த 10 வருஷத்துக்கு மேலே நாங்கள் இயற்கை வழி விவசாயம் செய்துட்ருக்கோங்க. ஏன்னு சொன்னால், ஒரு சுபாஷ் பாலேக்கர் நடத்துகிற ஜீரோ பட்ஜெட் நேச்சுரல் ஃபார்மிங் அப்படின்ற ஒரு வகுப்பில் கலந்துக்கின பிறகு அவர் சொன்னார், நீங்கள் ரசாயன உரத்தையும் பூச்சி மருந்தையும் பயன்படுத்திட்டு நீங்கள் கோயிலுக்கு போனால் உங்களை கடவுள் ஏற்றுக்க மாட்டார் அப்படின்னு சொன்னார். ஏன்னு சொன்னாக்கா, நீங்கள் தான் பல விதமான உயிர்களை கொலை பண்ணிட்டு போகிறீங்களே, உங்களை எப்படி கடவுள் ஏற்றுக்குவார்னு சொன்னார். அது என்னை ரொம்ப அதிகமாக சிந்திக்க வச்சுது. அப்போது இருந்து 2008 டிசம்பர் 31லேருந்து இந்த ரசாயன உரத்தையும் பூச்சி மருந்தையும் நம்முடைய நிலத்தில் நான் போடக்கூடாதுன்னு முடிவெடுத்து போடுறத விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்மாழ்வாருடைய ட்ரைனிங், இன்னும் பல இயற்கை விவசாயிகளை தொடர்பு ஏற்பட்ட பிறகு அப்போ இருந்தே எந்த விதமான வெளியீடு பொருட்கள், ரசாயன உரங்கள், பூச்சி மருந்து எதுவுமே நிலத்தில் பயன்படுத்துறதில்ல. அப்போ இருந்து நான் நெல் பண்ணியிருக்கேன், கரும்பு பண்ணியிருக்கிறேன், தென்னை இருக்குது, மா இருக்குது. நெல் வந்து காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, பூங்கார், தூயமல்லி, சீரக சம்பா இதெல்லாமே 5-6 வருடங்களுக்கு முன்னிருந்தே செய்திருக்கேன். அதை தான் நான் வீட்டுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கேன். அந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கெடுறதில்ல, சுவை நல்லா இருக்குது. நம்ம என்ன தான் அதிகமாக விலை கொடுத்து வாங்கினாலும் கடையில் இருக்கிற அரிசி வந்து சுவையாக இருக்கிறதில்ல, சீக்கிரம் கெட்டு போயிடுது. நம்ம உடல் நலம் நல்லா இல்லைன்னா நம்மளால் எதையுமே செய்ய முடியாது. அதே போல் நம்முடைய மக்கள் எல்லாருக்குமே வந்து நம்ம நல்ல விஷமில்லாத உணவுகள் கொடுக்கணுன்றதுல எங்களுக்கு ஒரு பெரிய ஆர்வம். அதற்காக நாங்கள் தொடர்ச்சியாக நம்ம மாவட்டத்தில் ஒரு சந்தை ஏற்படுத்தி அதை வெற்றிகரமாக செயல்படுத்தணும், இயற்கை விவசாயிகளெல்லாம் ஒன்றாக சேர்த்தணுன்றதுக்காக ஒரு பெரும் முயற்சி செய்துட்ருக்குறேங்க. இப்போது அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இந்த கடந்த மாதம் பிப்ரவரி 4 ஒரு பாரம்பரிய விதை மற்றும் உணவு திருவிழா கூட எங்கள் மாவட்டத்தில் நாங்கள் நடத்தியிருக்கோங்க. மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது, விழிப்புணர்வு நிறைய இருக்குது. இப்போது எல்லோரும் இயற்கையாக விளைஞ்ச உணவுப் பொருட்களை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்குது. ஆனால் இப்போ விவசாயிகள் வந்து இப்போ நிறைய பேர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் மாவட்டத்திலே நிறைய பேர் இயற்கை விவசாயம் செய்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கணுன்றதுக்காக நாங்கள் பெரும் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோங்க. இந்த சந்தை ஏற்படுத்தும் போது எல்லோரும் ஒன்று வந்து இணைஞ்சிருவாங்க. அவங்க மகிழ்ச்சியாக அவங்களுடைய உற்பத்தி பண்ணுற பொருளை எடுத்துட்டு வந்து அங்கே விற்பனைக்கு வைப்பாங்க. வாங்கி பயன்படுத்துகிறவங்களும் அதை நல்ல முறையில் செய்வாங்க. நுகர்வோர் பெருகிட்டாங்க, நுகர்வோர் இருக்கிறாங்க. ஆனால் நுகர்வோருக்கும் இயற்கை விவசாயிகளுக்கும் இடையில ஒரு கேப் இருக்குது. அதை சரி செய்கிற வேலையை வந்து நாங்கள் செய்துட்ருக்கோங்க. அது செய்யும் போது வந்து நுகர்வோருக்கும் பொருள், இயற்கையான உணவுப் பொருளுக்கு ரீசனபிள் காஸ்ட், உரிய விலையில் கிடைக்கும். இயற்கை விவசாயம் செய்கிற விவசாயிக்கும் வந்து பார்த்திங்கனாக்கா உரிய விலை கிடைக்கும். அப்போது சமூகம் நல்லாயிருக்கும். அதுக்காக தொடர்ச்சியாக முயற்சியில் இருந்துகிட்டே இருக்குங்க. நன்றி, வணக்கம்.